Hi hello friends, welcome to DMS Zone. நான் தான் உங்கள் சித்திக். இன்றைக்கி இந்த வீடியோவில் இந்த ஓப்பன் வெல் சப்மர்சிபிள் பம்பை நம்ம இன்ஸ்டால் பண்ணி ரன் பண்ணி பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கு பார்த்தீங்கன்னா இந்த ஸ்டார்டர் நமக்கு வந்து கொடுத்துருக்காங்க. இந்த ஸ்டார்டரில் face and neutral input and இதுலேருந்து அவுட்புட் பார்த்தீங்கன்னா ஆர் ஒய்பின் 3 கலரில் மோட்டருக்காக இன்புட் நமக்கு போக போகுது. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா ஒரு 16 amps single pole MCB கொடுத்துருக்காங்க அண்ட் 50 மைக்ரோஃபெரட் கெப்பாசிட்டர் ஒன்று கொடுத்துருக்காங்க. இதுக்கான சர்க்யூட் பற்றி ஷார்ட் வீடியோ போட்டிருக்கேன், அதோட லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். அந்த ஃபுட்பால் போட்டிருக்க பெண்ட் வந்து டாப்பில் இந்த மாதிரி இருக்கணும் அப்படின்னு சொல்லி பம்ப்லேயே நமக்கு இமேஜ் பண்ணி இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம அந்த பெண்டை தான் ஃபிக்ஸ் பண்ண போகிறோம். ஸோ அதுக்கு நம்ம அதை ரிமூவ் பண்ணிக்கலாம். போதுமான அளவு டெஃப்லன் டேப் நம்ம இதில் சுற்றிக்கலாம். ஒரு 10லேருந்து 15 டர்ன் சுற்றினா போதுமானது. இதுக்கு ஏதாவது ரிஞ்ச் போட்டு டைட் பண்ண அவசியம் இல்லை, ஹேண்ட் டைட்டே போதுமானது. இந்த மாதிரி டாப்பில் இருக்க மாதிரி பெண்டை ஃபிக்ஸ் பண்ணதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா பம்போட அவுட்புட் கனெக்ஷன் கொடுக்கணும். அதுக்காக பார்த்தீங்கன்னா UPVC MTA ஒன்று எடுத்திருக்கேன் 1 இன்ச்சில். இதுலேயும் நம்ம வந்து ஒரு 10லேருந்து 15 டெஃப்லன் டேப் சுற்றினதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா MTA-ஓட எண்டில் பார்த்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் பல்காக டெஃப்லன் டேப் சுற்றிக்கிட்டோம் அப்படின்னா லீக்கேஜ் இருக்காது. தென் இப்போ நம்ம பக்காவாக டைட் வைக்கணும். ஸோ பைப் ரின்ச்சை போட்டு நல்லா பக்காவாக டைட் வச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம வந்துட்டு அதில் UPVC 1 inch பைப்பை அவுட்புட்டில் கனெக்ட் பண்ண போகிறோம். ஸோ இது நம்ம வந்து முக்கால் ஹோஸ் டெம்பரரி தான் கனெக்ட் பண்ண போகிறோம் அப்படிங்கிறதுனால நான் ரெடியூசர் வந்து ஆட் பண்ணிக்கிறேன். நீங்கள் இந்த இடத்துக்கு 1 இன்ச் UPVCயில் 1க்கு முக்கால் புஷ் கூட யூஸ் பண்ணிக்கலாம், நோ ப்ராப்ளம். நான் இங்கே வந்து ரெடியூசர் ஆட் பண்ணிக்கிறேன். ஸோ இப்போ ஆட் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மறுபடியும் நம்ம அந்த MTA-ஓட இந்த நம்ம ரெடியூசர் போட்டோம் இல்லையா, அந்த செட்டப்பை அப்படியே வந்து ஃபிக்ஸ் பண்ண போகிறோம். இப்போ நம்ம அந்த UPVC முக்கால் பைப்பை கனெக்ட் பண்ண போகிறோம். ஸோ ரெடியூசரில் டேரெக்டாக நம்ம முக்கால் UPVC பைப்பை கனெக்ட் பண்ணிடலாம். இந்த இடத்துல முக்கால் ரெடியூஸ் பண்ணுறதுனால நம்மளால் 1 இன்ச்சு ஹோஸை போட்டு கனெக்ட் பண்ணுறதுக்கு சௌரியமாக இருக்கும். ஸோ இந்த சப்மர்சிபிள் பம்பை பொறுத்த வரைக்கும் நம்ம கொஞ்சம் வாட்டர் ஃபில் பண்ணி தான் நம்ம வந்து சம்புக்குள்ளே இருக்கணும். ஸோ MTA ஓட்டக்கூடாது அப்படின்னு அவங்களே இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ இப்போ நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா எங்கே அவங்க பாயிண்ட் பண்ணியிருக்காங்களோ அந்த இடத்துல நம்ம வந்து தண்ணி ஊற்ற போகிறோம். ஸோ ஊற்றுறது வந்து ஃபில்டர் வாட்டர் ஊற்றினா ஓகேவான விஷயம். உப்பு தண்ணி ஊற்றாமல் இந்த ஃபில்டர் வாட்டர் ஊற்றிக்கிங்க. நான் நார்மலாக எங்கள் வீட்டில் குடிக்கிற தண்ணி அதில் வந்து ஃபில் பண்ணிக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா அந்த ஹோல் ஃபுல்லாக நமக்கு வந்து தண்ணி ஃபில் ஆகிடுச்சு. நீங்கள் ஏதாவது ஃபனல் இருந்தால் கூட நீங்கள் அதை வச்சு ஃபில் பண்ணிக்கலாம், ஈஸியாக இருக்கும். ஸோ இப்போ நம்ம பக்காவாக அந்த நட்டை போட்டு டைட் பண்ணிடுறோம். தென் இந்த மாதிரி நம்ம ஹோஸ் கனெக்ட் பண்ணணும். ஸோ அது வந்து கொஞ்சம் ஃப்ரீயாக உள்ளே போகணும் அப்படிங்கிறனால நம்ம கொஞ்சம் ஹீட் பண்ணி ஆகணும். ஸோ அதுக்கு நம்ம UPVC பேஸ்ட்டை இந்த மாதிரி பயன்படுத்தி பற்ற வச்சுக்கலாம். இப்போ நமக்கு முக்கால் பைப்பு அந்த 1 இன்ச்சு பைப்புக்குள்ளே ஈஸியாக உள்ளே போய்டும். ஸோ இப்போ நம்ம அதை தண்ணியில் வச்சு அப்படியே ஃபிக்ஸ் பண்ணி விட்டுறலாம், முடிஞ்சு போச்சு. தென் இப்போ அதே ஹோஸை அப்படியே ரெடி பண்ணது இல்லையா, ஸோ அதே ஹோஸை அப்படியே இதில் வச்சு ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு ஹோஸ் கிளாம்பு போட்டு பக்காவாக நம்ம கட்டிங் லெரோட ஸ்பேனர் வச்சு பக்காவாக டைட் பண்ணி விட்டுருவோம். அவ்வளோதான், ஃபிட்டிங் முடிஞ்சிருச்சு. இப்போ நம்ம மோட்டரை உள்ளே இறக்க போகிறோம். எப்பயுமே பர்மனெண்ட்டாக இருக்கிறதுக்கு ஒரு கயிறு அதிலே கூட வச்சுட்டா பெட்ரு. இல்லைனா ஒரு ஒரு தடவையும் நம்ம இறக்கி ஏற்றுறதுக்கு ஒரு ஒரு தடவையும் புது கயிறு எடுக்கிறதுக்கான அவசியம் இருக்கும். ஸோ இந்த மாதிரி நம்ம வந்து ஒரு கயிறு வாங்கியாச்சு. ஸோ இப்போ அதே கயிறை நம்ம ஃபிக்ஸ் பண்ணி அதே இடத்துல நம்ம இறக்க விட போகிறோம். மறுபடியும் எடுக்கிறதுக்கு சௌகரியமாக இருக்கும். ஸோ இப்போ நம்ம கனெக்ஷன்ஸ்க்கு வந்துடலாம். இது வந்து பார்த்திங்கன்னா பச்சை டேப்புன்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த டேப் வந்து பார்த்திங்கன்னா வாட்டர் டேப்புன்னு கூட சொல்லுவாங்க. உள்ளே வந்து நமக்கு தண்ணி போகவே போகாது. இது ஒரு சில இடங்களில் டயர் டேப்புன்னு கூட சொல்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி நம்ம வவுண்ட் பண்ணிட்டும் போது உள்ளே வந்து தண்ணி போகவே போகாது. நம்ம வந்து கனெக்ஷன் வந்துட்டு நார்மலான டேப் அடிச்சு விட்டோம் அப்படின்னா தண்ணி உள்ளே போய் ஷார்ட் ஆக வாய்ப்பு இருக்குது. இந்த டேப் யூஸ் பண்ணும்போது நமக்கு தண்ணி உள்ளே போகாது, சேஃப்டியாக இருக்கும். ஸோ அதுக்கு மேலே என்ன பண்ணுறோம் அப்படின்னா நார்மல் டேப்பையும் வச்சு நம்ம இந்த மாதிரி பக்காவாக டைட் பண்ணிக்கலாம்.
ஸோ என்கிட்ட பார்த்தீங்கன்னா 3 கலர் ஒயர் இல்லை, அதனால் எல்லோ கலர் ஒயரையும் நான் டேப் அடிச்சுட்டு டிஃப்ரென்ஸ்க்காக ஆர்ஒய்பின்னு இப்போ நம்ம 3 ஒயரையும் தனித்தனியாக வந்து டேப் அடிச்சிருக்கோம். எதுவும் எதோடையும் ஷார்ட்டாகவும் இருக்கிறதுக்காக 1 by 1 நான் கீழே கீழே வச்சு டேப் அடிச்சிருக்கேன். ஸோ அந்த மாதிரி பண்ணுறது கரெக்டான விஷயம். இப்போ நம்ம பம்பை உள்ளே இறக்கிடலாம். இப்போ ஸ்டார்டர் கனெக்ஷனுக்கு வரேன். இதில் பார்த்தீங்கன்னா ஆர்ஒய்பி அண்ட் வந்து ஃபேஸ் நியூட்ரல் தான் இருக்குது. ஸோ 5 கனெக்ஷன். ஆர்ஒய்பியில் நம்ம மோட்டர்லேருந்து எடுக்கிற அந்த ஆர்ஒய்பி அந்த 3 கலரையும் அப்படியே வந்து இதில் கொடுக்க போகிறோம். எந்த ஒரு கலரையும் சேஞ்ச் பண்ணாமல் டேரெக்டாக என்னென்ன கலர் இருக்கோ அந்தந்த கலருக்கு அப்படியே கொடுங்க. எதுவும் மாற்றி கொடுத்து அப்படின்னா பம்ப் ஃபெயிலியர் ஆக வாய்ப்பு இருக்குது, ஷார்ட் சர்க்யூட் ஆக வாய்ப்பு இருக்குது. இப்போ அந்த 3 அவுட்புட் முடிஞ்சிச்சு. இப்போ இன்புட் தான் ஃபேஸ் அண்ட் நியூட்ரல். ஸோ அந்த ரெண்டுக்குமே நம்ம வந்துட்டு ஃபேஸ் அண்ட் நியூட்ரல் கொடுக்க போகிறோம். 230 volt AC supply. இப்போ நமக்கு இன்புட் அண்ட் அவுட்புட் கனெக்ஷன்ஸ்லாம் முடிஞ்சிருச்சு. இப்போ நம்ம சப்ளை கொடுத்து செக் பண்ண போகிறோம். ஸோ இப்போ நான் சிங்கிள் ஃபேஸ் எம்சிபி ஆன் பண்ணதுமே பார்த்தீங்கன்னா பம்ப்லேருந்து செம்ம தண்ணி ப்ரெஷராக வருது. ஸோ அவ்வளோதான். இந்த வீடியோ இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மேலும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Thank you.